ஒன்று இருக்கு இல்லைங்களா? இந்த பூஜையில இருந்து நிறைய ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கு. பூஜை ரூமை சுத்தமா வைத்து அந்த பூக்களை நல்லா வேண்டல்னால நடந்துரும் நிறைய நன்மைகள், புரியுதுங்களா? மணி ஓசை என்பது உங்கள் காதின் வழி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், எல்பி ஜோதிடர், vasthu கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. அவனர்களாலே அவன் தாழ் வணங்கி எம்பிரான ஈசனை முன்னிறுத்தி இந்த ஒரு சின்ன காணொலியை பகிர்றோம். இப்போ என்னன்னாக்கா பூஜைகள் பற்றி. பூஜைன்னா நம்ம பெரும்பாலும் என்னன்னாக்கா அந்த பூஜை முறைகள் வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. யூடியூப்ல போனீங்கன்னா கூட நிறைய பூஜைகள்லாம் இப்படி செய்யணும், அந்த மந்திரங்களை இப்படி உச்சரிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய காணொலிகள் வந்து யூடியூப்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கட்டும். ஏன்னா இப்போ இது நாம் சொல்லக்கூடிய, ஏன்னா நம்மளும் நிறைய பூஜை முறைகள் சொல்லுவோம் இன் ஃபியூச்சர்ல. அதுக்கு முன்னாடி ஏன்னா இப்போ ஒரு வீடு அப்படின்னா ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இந்த பூஜையில இருந்து நிறைய ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கு. பேசிக், அதாவது அந்த விஷயத்துக்கு நம்ம பெரும்பாலும் நம்ம மந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் அந்த பூஜையில் வைக்கக்கூடிய பூக்களுக்கு கூட கொடுக்க மாட்டோம். அங்க இருக்கிற வஸ்திரங்கள், அதாவது அங்க நம்ம பூஜை ரூம்ல போட்டிருக்க அந்த துணி, பெரும்பாலும் அந்த பூக்கள், அப்புறம் கொடுக்கக்கூடிய வாசம், அந்த தண்ணி மாத்துறது, விளக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விஷயங்களை நாம என்ன பண்ணிடுறோம்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதனால அந்த பூஜைகளோட நம்ம மந்திரம் சொன்னா மட்டும் நடக்கும் இல்லை. நீங்க பூஜை ரூமை சுத்தமா வைத்து அந்த பூக்களை நல்ல மனமா வச்சு அந்த பூஜை ரூமே ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லா வச்சுருந்தீங்கன்னாவே நீங்க வேண்டல்னால நடந்துடும் நிறைய நன்மைகள், புரியுதுங்களா? ஸோ மந்திரம் சொன்னாதான் நடக்கும் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும். நீங்க பூஜை ரூமை நல்லா ஒரு அலங்கரித்து நல்ல ஒரு உங்களை நீங்களே அதை பார்த்து அப்படியே ஒரு ரசிக்கும்படியா இருந்துச்சுனாவே நிறைய நன்மைகள் நடக்கும். இப்போ இந்த பூஜை ரூம்ல ஒரு முக்கியமான விஷயம், இந்த மணி அடிக்கிறதை பத்தி ஒரு ஒரு தகவலை சொல்லலாம்னு சொல்றேன். ஏன்னா நான் நிறைய நிறைய இடங்களுக்கு பூஜைகளுக்கு போவேன். ஸோ நிறைய குடும்பங்கள் பூஜைகளுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல போகும்போது அவங்க மணி அடிக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு ஒரு அந்த பூஜை செய்யும் போது அதுக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமாக அவங்களோட விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த அந்த கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கற்பூர தீபாராதனை காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு ஒரு தயக்கம், இந்த மாதிரி நம்ம சரியா செஞ்சுமான்னு இந்த மாதிரி வரும்போது அந்த மணி பார்த்தீங்கன்னா அந்த கட கட கடன்னு அடிப்பாங்க. எப்படின்னா அந்த ஸ்கூல் பில் அடிக்கிற மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி அடிக்கக்கூடிய ஒன்று அந்த மந்திரத்தை அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மறந்துருப்பாங்க, இல்லை யாராவது பார்க்குறாங்களா ஏதோ ஒரு தப்பு இருக்குமா அப்படின்னு அந்த குற்ற உணர்வு ஏற்படும் போது தான் அந்த மாதிரியான மணி மணி ஒலிக்கும், மணி அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மணி அடிக்கும் போது என்னன்னாக்கா அது வந்து ஒரு எதிர்மறையான ஆற்றலை, அந்த ஃப்ரீக்குவன்சியை அங்கே கிரியேட் பண்ணிடும். அப்போ நீங்கள் பண்ண பூஜைகளோட எந்த ஒரு விஷயமும் அங்கே முழுமை அடையாமல் அந்த பூஜையோட பலன் உங்களால் அனுபவிக்க முடியாமே போயிடும். ஸோ அதனால எப்போதும் மணிக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஏன் கொடுக்கணும்னா, ஏன்னா இந்த மணி ஓசை என்பது உங்கள் காதின் வழியாக செயல்பட்டு உங்க உங்களோட உயிரான ஈசனை தூண்டக்கூடிய ஒரு அதிர்வு அது. ஸோ அந்த அதிர்வு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒன் டூ ஒன் டூன்ற பேஸில் ஒரு சிம்பிளாக ஒரு அதிர்வாக இருந்துச்சுன்னா அது உங்களுடைய பூஜைகள் நீங்கள் அந்த என்ன பர்பஸ்க்காக உங்கள் மனதில் என்ன அலைகள் ஓடின அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை இமிடியேட்டாக இன்டேக் பண்ணி உடனே இந்த பிரபஞ்சத்துக்கு செயல்பாட்டுக்கு ஆக்ஷனுக்கு நம்ம கொடுத்தோம். லைக் இப்போ ஒரு ஏடிஎம் மிஷினில் நீங்கள் காசு போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், காசு போட்டு டக்குன்னு லாக் பண்ணி கவுண்ட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட் கிரெடிட் பண்ணுற மாதிரி அந்த விஷயத்தை வந்து தூண்டுவதற்காக தான் மணி ஓசையை வந்து நம்ம பூஜைகளுக்கு பயன்படுத்துகிறோம். ஏன்னா நம்ம பூஜைக்கு ஏன் மணி அடிக்கிறோன்றதே பல பேருக்கு தெரியும். என்னவோ சரி எல்லாரும் அடிக்கிறாங்க நம்மளும் அடிக்கிறாங்க தான் எனக்கு. ஆனால் மணி வந்து மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பூஜைகள்ல. ஸோ அதனால தான் அந்த மணி ஓசைகள் வந்து ஒவ்வொரு பூஜைகளுக்கு ஏற்றாற்போல் மாறுபட்டுட்டு இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் செய்யும் போது நீங்கள் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு one two one two one டூன்ற மாதிரி நீங்கள் அடிச்சிங்கனாவே உங்களுக்கு உடைய பூஜைகளோட அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து தூண்டப்படும். ஸோ அதன் மூலியமா, ஏன்னா மணி ஓசை என்பது காதின் வழியாக கேட்கும், காது வழியாக தான் நம்மளுடைய உயிராற்றலை தூண்டுவதற்கான நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுடைய மணி ஓசைகளை நீங்கள் நல்ல ஃப்ரீக்குவன்சியாக இனிமையான ரசிக்கும்படியான அந்த ஒலியை நீங்கள் எழுப்பி நீங்கள் உங்கள் பூஜைகளை செய்தீங்கன்னா உங்கள் பூஜையோட முழு பலனை நீங்கள் பெறலாம். உங்களுடைய எண்ணங்கள் நிறைய நல்லா இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே மாறாக நீங்கள் அந்த ஒரு உங்களுக்கு ரசிக்கும்படி இல்லாமல் ஒரு அருவருக்கக்கூடிய இந்த கட கட கடன்னு அடிக்குது, ஸ்கூல் பெல் மாதிரி அடித்து ஒரு இரிட்டேஷன் ஏற்படுற மாதிரி உங்களுக்கே அது இரிட்டேஷனாக இருக்கும். நீங்கள் எப்படி ரசிக்கிறீங்க அந்த மாதிரி பெல் அடிங்க. அந்த மாதிரி அடிக்கும் போது நீங்கள் பதற்றத்தில் இருக்கீங்க, அந்த ஃப்ரீக்குவன்சி மாறிடும், அந்த இறைத்தன்மை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். பூஜையில் நன்மைகளை நீங்கள் முழுமையாக பெற முடியாத அதுவே ஒரு காரணி அமையும். இது மணி என்பது ஒரு இலகுவான விஷயம் நீங்கள் நினைக்கலாம், அது மிகப்பெரிய ஒரு ரகசியங்களை உள்ளடக்கியது. அதை சொன்னோன்னா மெய்ஞானம் அப்படி இப்படி நம்ம போகணும். பேசிக்காக நமக்கு இந்த பூஜை முறைக்கு இதெல்லாம் பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி பூக்களையும் நல்ல வாசமான பூவை வைங்க. ஒரு நல்ல உங்கள் பூஜை ரூமு சின்னதாக இருக்கோ பெருசாக இருக்கோ அதை பற்றிலாம் விட்டுருங்க, உங்களுக்கு ரசிக்கும்படியாக வைங்க. நல்ல பூ இறைவனை நல்ல உங்களோட அந்த அலங்காரத்தை நீங்கள் பார்த்து நல்லா ரசித்து நீங்கள் வைக்கக்கூடிய எல்லா எண்ணங்களும் நிறைவேறும், வாழ்க்கையை வளமாக்க உதவி செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதிடம் சார்ந்த ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா எங்களோட ஆஃபீஸ் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.